பிகினர்ஸ் எல்லாமே ஈஸியாக செய்யக்கூடிய தேங்காய் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் போல் வேர் வேர்க்கடலை, ஒரு அஞ்சாறு முந்திரி, இதெல்லாம் லைட்டாக வறுத்து விடுங்க. இப்போ இது நல்லா நிறம் மாறினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, மூணு வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலையில கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கி விட்டு, நான் இன்னைக்கு ஒரு கப் துருவன தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ நிறம் மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடித்து ஆற வச்சிருக்க சாதத்தை சேர்த்து கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சுட சுட ஒரு டேஸ்டியான தேங்காய் சாதம் ரெடி. நீங்களும் தேங்காய் சாதம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.